பாஜக அரசுகள், மாநில அரசுகள் டிஸ்மிஸ் செய்யப்படுகின்றன குடியரசுத் தலைவருடைய உத்தரவின் பேரில். இவர்களால் சட்டத்தை பாதுகாக்க முடியவில்லை, அரசியல் சட்டத்தை அவர்களால் அமுல்படுத்த முடியவில்லை, ஆகவே டிஸ்மிஸ் செய்கிறார்கள். இந்த டிஸ்மிஸ் செய்யப்பட்ட வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வருகிறது. ஒன்பது நீதிபதிகள் விசாரிக்கிறார்கள். பொம்மை என்ற வழக்கை படித்து பாருங்கள். ஒன்பது நீதிபதிகள் விசாரித்து ஆறு பாஜக அரசு டிஸ்மிஸ் செய்தது சரி, அவர்கள் சட்டத்தை நிறைவேற்றவில்லை, அரசியல் சட்டத்திற்கு புறம்பாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அந்த தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார்கள், இந்தியாவுடைய அடிநாதம் மதசார்பற்ற தன்மை. மதசார்பற்ற தன்மை என்றால் ஒரு மதத்தை ஏற்றுக்கொள்வதல்ல, எல்லா மதத்திற்கும் சமமான வாய்ப்பு, சமமான அணுகுமுறை தேவை என்று சொல்லியிருக்கிறார். செக்குலரிசம் என்றால் என்ன என்பதை அந்த தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறார். நமக்கு ஒரு ஆளுநர் இங்கே வந்து உட்கார்ந்திருக்கார், ரவின். அவர் சொன்னார், நான் அரசியல் சட்டத்தை படித்தேன், ஒரு இடத்துல கூட செக்குலரிசம் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லையே. ஏன் உங்க ராஜ்பவனில் ராஜ்பவனில் லோக் பவன், ஏன்னா இப்போ ராஜ்பவன் பேர் மாற்றிட்டாங்க, லோக் பவன். உங்கள் லோக் பவனில் டிக்ஷனரி கிடையாதா? செக்குலரிசம்னா என்ன? உங்களுக்கு அகராதி இல்லை என்றால் பொம்மை வழக்கை எடுத்து பாருங்கள். ஒரு அரசியல் சட்டத்தை அதில் இருக்கக்கூடிய பிரிவுகளை எப்படி இருக்க வேண்டும் என்று வியாக்கியானம் செய்வது உச்ச நீதிமன்றத்துடைய கடமை. It is not what is written in the constitution, it is what the judges say என்று சொல்கிறார்கள். அரசியல் சட்டத்தில் எழுதப்பட்டதல்ல, நீதிபதிகள் என்ன சொல்கிறார்களோ அதுதான் சட்டம். நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பிரிவில் உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறதோ அதுதான் இந்த நாட்டுடைய சட்டமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி தெளிவாக ஒரு செக்குலரிசம் என்று சொன்ன பிறகு நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள் அரசியல் சட்டத்தில் எங்கேயுமே செக்குலரிசம் பற்றி சொல்லவில்லை? நீங்கள்லாம் ஒரு ஆளுநர், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு சாதாரண படிக்காதவர் அல்ல. ஆளுநர் என்ற பதவிக்கு இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் மிக குறைந்த தகுதி தான் இருக்கு. முப்பத்தைந்து வயது இருக்க வேண்டும், இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். யார் வேணாலும் கவர்னராக இருக்கலாம். தமிழிசை இருக்காங்க, ஆரிஃப் முகமது கான் இருக்காங்க, இப்போ ஆர் என் ரவி இருக்கார். மூளையே தேவையில்லை. ஆனாலும் இன்றைக்கு அவர்கள் பிரச்சனையை உண்டாக்குகிறார் என்றால் எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி கோஷ்டி கானம் பாடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் RSS மறுபடியும் தடை செய்யப்படுகிறது. ஆறு மாநிலங்கள் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது, மறுபடியும் தடை செய்யப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் இந்த RSS இயக்கத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்ற எண்ணம் தோன்றுகிறது. அதற்காக சிஆர்பிசி அல்லது குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி ரெண்டும் திருத்தப்படுகிறது. ரெண்டு புதிய பிரிவுகள் உண்டாக்குறார்கள். யாரும் ஆயுதம் தாங்கி பொது வெளிகளில் எந்த விதமான எந்த விதமான பயிற்சியும் செய்யக்கூடாது, செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை என்று சொல்கிறார். குறிப்பாக இந்த சட்ட திருத்தம் RSS இயக்கத்துக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம். இது மாதிரி ஒவ்வொரு பார்க்கில், ஒவ்வொரு மைதானத்தில், ஒவ்வொரு தெருவில் ஆட்களை வைத்து தடியை வைத்து ஜெய் ஸ்ரீராம், ஜெய் பாரத் மாதா கி ஜெய் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி ஒரு திருத்தம் நம்முடைய சட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் சட்டம் திருத்தப்பட்டாலும் மிக மிக போராட்டத்துக்கு பிறகு சட்டம் கொண்டு வரப்பட்டது. சட்டம் திருத்தப்பட்டாலும் சட்டத்தை நடைமுறை கொண்டு வர உத்தரவை குடியரசுத் தலைவர் செய்யவில்லை. அப்போ இந்த அரசாங்கத்துக்குள்ள ஆளுங்கட்சிக்குள்ளாவும் அவங்களுக்கு வேணுங்கிற ஆட்கள் இருக்காங்க. நீங்கள் சட்டத்தை ஏற்றி விடலாம், சட்டத்தை யார் நிறைவேற்றப் போகிறார்கள்? எங்கே வேணாலும் நாங்கள் ஊரில் நடத்துவோம், எங்களுடைய RSS குரு பூஜை தெருவிலே நாங்கள் செல்வோம். ஒருத்தர் கேட்டார், தெருவில் தான் போறீங்க, எதுக்கு தடி எடுத்துன்னு போறீங்கன்னு கேட்குறேன். அதுவும் அவங்களுடைய ஆயுதம். அதனால தான் இந்த சட்டத்தில் போட்டிருக்காங்க, ஆயுதம் என்றால் அது கழி, கொம்பு, தடி, லத்தி எதுவாக இருக்கலாம்னு ஒரு விளக்கம் வேற இருக்கு. ஆயுதம் என்றால் துப்பாக்கி மட்டுமல்ல, தடி வைத்திருப்பதும் ஆயுதம் என்று சட்டத்தில் இருக்கிறது. இன்றைக்கு அந்த சட்டம் மரணித்து விட்டது. புதிய கிரிமினல் சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய நகரிக் சுரக்ஷ சங்கீதா, பாரதிய சாட்சிய சங்கீதா. யாருக்கும் புரியாது. எங்க கூட ஒரு ஜட்ஜு சொன்னார், ஆனந்த் வெங்கடேஷ்னு, எனக்கு சங்கீதா தெரியும், சகீலா தெரியும், இது என்ன சங்கீதாங்கிறார். எல்லாமே ஹிந்தி தான். அரசியல் சட்டத்திலே முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பிரிவிலே நாடாளுமன்றம் எழுதக்கூடிய சட்டங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்தியிலே சட்டம் எழுதுகிறார்கள். இதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு நடக்கிறது. அந்த வழக்கு ஒன்றிய அரசு சார்பாக ஆஜரான வக்கீல் சொல்றார், ஏன் நீங்க வந்து ஹிந்தி இங்கிலீஷில் வைக்கலன்னு? அவர் சொன்னார், இந்தியில தான் பேரு, இங்கிலீஷில் தானே எழுதுறோம். பேரு ஹிந்தி தான், ஆனால் எழுதுறது இங்கிலீஷ் தானே அப்படின்னு சொல்றார். இது அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த புதிய சட்டத்தில் பாரதிய நியாய சங்கீதா சட்டத்திலும் பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதத்திலும் இந்த ரெண்டு பிரிவுகளும் காணாமல் போய்விட்டது. அப்பொழுது காவல்துறை சார்பாக நாடாளுமன்றத்துக்கு கடிதம் எழுதுகிறார்கள், இப்படி ரெண்டு பிரிவுகள் இல்லை என்றால் இந்த நாட்டிலே கலவரம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, இந்த பிரிவுகளை நீங்கள் வைக்க வேண்டும் என்று காவல்துறை சார்பாக எழுதுகிறார்கள். இந்த ஒரு காவல்துறையினர் தமிழ்நாடு இல்லை, காவல்துறையினருக்கு ஒரு சங்கம் இருக்கிறது. ஐபிஎஸ் ஆபீசர், இந்திய காவல்துறை பணி சேர்ந்த ஒரு சங்கம். அந்த சங்கம் நாடாளுமன்ற தலைவருக்கு கடிதம் எழுதுகிறார்கள், இந்த ரெண்டு பிரிவையும் ஏன் காணா போய்விட்டது புதிய சட்டத்தில்? பழைய பிரிவுகளெல்லாம் இருக்கிறது, இந்த ரெண்டு பிரிவும் அதற்கு பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் அவளுக்கு நன்றாக தெரியும், வேண்டுமென்றே அதையெல்லாம் எடுக்கிறார்கள். RSS அவருடைய கைப்பாவை.
ஆகவே இந்த மசூதியை இடிப்பு என்ற பிரச்சனை வந்த பிறகு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை தொடர்ந்து நடத்த வேண்டும் சொன்ன பிறகு கல்யாண் சிங் நீதிமன்றம் வர வேண்டும். உத்தரப்பிரதேசத்துடைய முன்னாள் முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் டூ, அவர் உள்ள வரணும். உடனே அவர் வராமல் இருப்பதற்கு என்ன செயல் என்றால் அவரை ராஜஸ்தான் ஆளுநராக போட்டுவிட்டார். ஒரு மாநிலத்துடைய ஆளுநர் ஐந்து வருடம் பதவி வகிப்பார். அந்த ஐந்து வருட காலத்தில் அவர் மீது சிவில் கிரிமினல் நடவடிக்கை எடுக்க முடியாது. There is immunity from prosecution. ஒரு சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு ஆளுநருக்கு பாதுகாப்பு இருக்கிறது. அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. அஞ்சு வருஷம் எப்படி கேஸ் நடக்கும்? அவர் தான் கவர்னராக இருக்காரு, கேஸ் நடக்காது. கேஸ் நடக்கவில்லை, பல வருடங்கள் நடக்கவில்லை. கடைசியாக அந்த வழக்கு அலாபாத் நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்படுகிறது. போதுமான சாட்சி இல்லை. நீங்களும் நானும் தொலைக்காட்சியில் பார்க்குறோம், கடப்பாறை வச்சிருக்க மூஞ்சியெல்லாம் நல்லா தெரியுது, சாட்சி இல்லை என்று ஒரு வழக்கு தள்ளி செய்யப்படுகிறது. இப்போ அதுக்கு மேலே அப்பீல் எப்போ முடியும் என்று தெரியாது. ஆனால் உண்மை என்னவென்றால் மறுபடியும் பாஜக அரசு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் பதவிக்கு வந்த பிறகு இதே கல்யாண் சிங்க்கு பத்ம விபூஷன் விருது கொடுக்கிறார்கள். எதுக்கு? மசூதி இடிச்சதுக்கா? ஒரு நாட்டுடைய அந்தஸ்து பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ, பாரத ரத்னா. இப்ப கல்யாண் சிங் செத்து போன பிறகு செத்து போனவருக்கு ஒரு பட்டம் கொடுக்கிறார்கள், பத்ம விபூஷன். என்ன செஞ்சாரு? உச்ச நீதிமன்றத்தில் பொய்வித்த வாக்குமூலம் செய்து மன்னிப்பு கேட்டு ஒரு நாள் சிறைக்கு போனவர். ஒரு கிரிமினல் குற்றத்திலே இரண்டாவது அக்யூஸ்டாக இருந்தவர். நீங்கள் கவர்னர் பதவி கொடுத்ததினால் தப்பித்தார். அஞ்சு வருஷம் காலதாமதம் செய்தார்கள். இன்றைக்கு அவருக்கு பத்மபூஷனால் ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நாங்கள் செய்ததை செய்வோம், சொன்னதை செய்வோம், செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே தான் நாங்கள் கோயில் கட்டுவோம்னா கட்டியிருக்கிறோம். இங்கே தான் ராமர் பிறந்தாரான்னா சட்டம் எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லை, மக்களுடைய நம்பிக்கை, இங்கே தான் கட்டுவோம். இதுக்கு என்ன ஒரு ஆதாரம் என்றால் உச்ச நீதிமன்றம் அவர்கள் சார்பாக தீர்ப்பு சொல்கிறார்கள். மிக விசித்திரமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பை நீங்கள் பெரிய தீர்ப்பு படித்தா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது பக்கத்தை பத்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் இந்த வழக்கை முழுமையாக படித்த பிறகு ஒரு விஷயம் புலப்பட்டது. கடந்த ஐநூறு வருடங்களாக இந்துக்கள் அங்கே தொழுகை வழி வழிபட்டார்கள். அந்த அடிப்படையில் அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டலாம். இப்போ இடிச்சதுக்கு என்ன தண்டனை? அது கிரிமினல் வழக்கு நடக்கும். அப்போ மசூதி என்னாச்சு? இன்னொரு இடத்துல போய் கட்டிக்கும். ராமருக்கு அதே இடத்தில் கோயில், ஆனால் மசூதி வேற எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு மசூதி கட்டிக்கும். இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை நாம் எல்லாம் படித்து ராமர் கோயில் வெற்றி, ராமர் கோயிலில் வெற்றி என்று சொன்னால் அந்த தீர்ப்போடைய அடிப்படை என்ன? தீர்ப்புகளை விமர்சிக்கலாம், தீர்ப்புகளை விமர்சிக்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது. தீர்ப்பு சட்டப்படி தவறு என்றால் சட்டப்படி தவறு என்று சொல்லலாம். அந்த தீர்ப்பிலே நான் கேட்கிறேன், நீங்கள் விசாரித்த வழக்கு ஒரு சொ சொத்து பற்றிய வழக்கு. சொத்துக்கான ஆவணம் யார் கொடுத்தார்கள்? ஐநூறு வருடமாக அங்கே மசூதி இருக்கிறது. மசூதிக்கு பின்னால் ஒரு சின்ன சிலை வைத்திருக்கிறீர்கள். அந்த சின்ன சிலையை பெரிதாக்கி இப்பொழுது ராமர் கோயில் கட்டியாச்சு. இந்த கோயில் கட்டின பிறகு பிரச்சனை என்னவென்றால், சொத்து அடிப்படையில் தீர்ப்பு கொடுத்த வேண்டால் வழக்கு சொத்து பற்றியது, இந்த இடம் யாருக்கு சொந்தம், ஆனால் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. சொத்து யாரிடம் இருந்ததோ அவரிடமிருந்து பறித்து பெரும்பான்மையானவருடைய நம்பிக்கை. அப்போ what is relevant? ஒரு சொத்து வழக்கில் நம்பிக்கை அடிப்படையில் தீர்ப்பு வைத்தால், அதை படி இப்போ ஒருத்தர் கொடுத்துருக்காரு மதுரையில், இங்கே தான் நீங்கள் தீபம் ஏற்றணும், தீபஸ்தபம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் வருவார்கள். உச்ச நீதிமன்றமே வழிகாட்டிய பிறகு ஒரே ஒரு நாள் கேள்வி கேட்கிறேன், உச்ச நீதிமன்றம் வழிகாட்டியாச்சு, எல்லாரும் பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம். இதுதான் இங்கே தான் இருந்தது நம்பிக்கை, சட்டம் இல்லை. ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். ராமாயணம் பல மொழிகளில் எழுதப்பட்டிருக்கிறது. கம்பராமாயணத்தில் கூட எழுதியிருக்காங்க, தமிழில் கம்பராமாயணம். கம்பர் வந்து அவருடைய உரிய முறையில் அவருடைய அவருடைய அந்த வார்த்தை நளினத்தில் எழுதியிருக்காரு. அதில் ஒரு சின்ன கதை. என்ன கதைன்னா, கைகேயி தசரதனுடைய மனைவி, தசரதனிடம் ஒரு வரம் வாங்குகிறார், ரெண்டு வரம். தசரதன் உயிரை போரில் காப்பாற்றியதற்காக தசரதன் சொல்றாரு, உனக்கு ரெண்டு வரம் எப்போ வேணா கேளு. அவள் போய் தசரதனிடம் கேட்கிறாள். என்ன கேட்கிறான்னா, என் பிள்ளையே ராஜாவாக்கணும் அயோத்திக்கு, ராமர் தான் முதல் புள்ள, சட்டப்படி ராமர் தான் ராஜராக வேண்டும், ஆனால் என்னுடைய மகன் பரதன் ராஜனாக வேண்டும். என் பையன் இங்கே ராஜாவாக இருந்தால் ராமர் என்ன பண்ணணும்? காட்டுக்கு போகணும், காட்டில் போய் தவம் பண்ணணும். எப்போ திரும்பி வரணும்? பதினாலு வருஷம் கழிச்சு திரும்பி வரணுங்கிற. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தவம் இருந்து ஈரேழு ஆண்டுகள் கழித்து வா என்று சொல்கிறான். ஈரேழு ஆண்டுகள் என்ன, பதினாலு வருஷத்துக்கு என்ன முக்கியத்துவம் பாருங்க. உலகம் முழுதும் பன்னெண்டு வருஷம் இல்லைன்னா பதினாலு வருஷம். ஒரு சொத்தை ஒருவரால் அவர் அந்த அனுபவிக்க முடியவில்லை என்றால், சொத்தில் மாற்றான் அங்கே இருக்கிறான், ஆக்கிரமித்திருக்கிறான் என்றால், பன்னெண்டு வருடம் கழித்து அந்த சொத்தை அவன் சொந்தம் கொண்டாடலாம். ஏனென்றால் பாதுகாப்பாத சொத்து அவனுடைய சொத்து அல்ல, யார் அதை கைப்பற்றி இருக்கணும்னு அவருடைய சொத்து. அதுதான் சட்டம். அது அமெரிக்காவில் அதே சட்டம், இங்கிலாந்தில் அதே சட்டம், இந்தியாவிலையும் அதே சட்டம் தான். இந்தியாவில் பன்னெண்டு வருஷம், இங்கிலாந்தில் பன்னெண்டு வருஷம், அமெரிக்காவில் பதினாலு வருஷம். ஆனால் கம்பன் எழுதிய ராமாயணத்தில் பதினாலு வருஷம் அந்த அம்மா ஏன் சொன்னாங்கன்னா, ஒரே காரணம், என் பிள்ளை இங்கே ஆளும்போது நான் போய் அவன் பதினாறு வருஷம் போயிட்டு வந்தால் அவன் திரும்பி வந்து சட்டப்படி கேட்க முடியாது. மூத்த பிள்ளைங்கிற கதை நடக்காது. ஏன்னா அவன் சொத்தை பாதுகாக்க தவறிவிட்டான். ஈரேழு ஆண்டுகள் என்று கம்பன் சொல்லியிருக்கிறாரே, அதை ஏன் இந்த நீதிபதிகள் படிக்கவில்லை? அதை இன்றைக்கும் சட்டத்திலே சொல்வார்கள், law of prescription, law of limitation, காலவரையர் சட்டம். காலவரையில் நீங்கள் ஒரு வழக்கு தொடரவில்லை என்றால் அந்த வழக்கு உள்ளது. நீங்கள் ஒருத்தர் காசு கொடுக்குறீங்க, மூணு வருஷத்துக்குள்ளே கேட்கலன்னா அப்புறம் கேட்க முடியாது. ஒரு நீதிமன்றத்துக்கு வருவதற்கு காலவரை இருக்கிறது. அதே போல் சொத்தை அனுபவிப்பதற்கு ஒரு காலவரை இருக்கிறது. ஆனால் ஐநூறு வருடமாக ஒரு மசூதி இருக்கிறது என்றால் ஐநூறு வருஷத்துக்கு கழித்து நம்பிக்கை அடிப்படையில் அவற்றையும் கொடுக்கிறேன் என்றால் நீங்கள் சட்டத்தை மாற்றி எழுதுகிறீர்கள். சட்டமே அப்படி இல்லை. நீங்கள் ராமாயணத்தையே படிக்கவில்லை, அதான் உண்மை. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்? ஐயோ தீர்ப்பு சொல்லிவிட்டார்களே, சரி தீர்ப்பு சொல்லிவிட்டார்கள். இந்த இந்த பாபர் மசூதி இடித்த பிறகு நாடாளுமன்றம் ஒரு புதிய சட்டத்தை ஏற்றுகிறார்கள். என்ன சட்டம் என்றால் வழிபாட்டு தலத்தை பாதுகாக்கும் சட்டம். வழிபாட்டு தலத்தை பாதுகாக்கும் சட்டம் என்றால் இந்தியா சுதந்திரமடைந்த அன்று பதினைஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, fifteenth August nineteen forty seven, எந்தெந்த வழிபாட்டு தலங்கள் எப்படி இருக்கிறதோ அதை யாரும் மாற்ற முடியாது. It cannot be changed. எந்த நீதிமன்றமும் அது குறித்து வழக்கு தொடுக்க முடியாது. You cannot file any suit. எந்த சிவில் நீதிமன்றமும் அது போன்ற வழக்கை எடுக்கக்கூடாது. ஒரு சட்டம் இயற்றியிருக்கிறார்கள். இந்த சட்டத்துடைய நோக்கம் என்னவென்றால், ராமர் மா ராமர் கோயில் மாதிரி நிறைய பேர் கிருஷ்ணர் கோயில், மதுராவில் கிருஷ்ணர் கோயில், காசியிலே விஸ்வநாதர் கோயில், சம்பலிலே சிவன் கோயில், எல்லா இடத்துலையும் பக்கத்தில் பக்கத்தில் மசூதி இருக்கிறது. கோயில் பக்கத்தில் மசூதி, கிருஷ்ணர் இங்கே பிறந்தாருன்னா அந்த பக்கத்தில் மசூதி இருக்கு. இந்த பக்கம் அந்த விஸ்வநாதருக்கு லிங்கம் இருக்கிறதால் பக்கத்தில் மசூதி இருக்கிறது. இப்போ எல்லாரும் சொல்கிறார்கள், இந்த இடம் எங்களுக்கு சொந்தம், முகலாயர்கள் எல்லா இடத்தையும் கைப்பற்றி விட்டார்கள். இப்படிப்பட்ட வழக்குகளை தடுப்பதற்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்துடைய கடைசியில் என்ன சொன்னார்கள் என்றால், இந்த சட்டம் ராமர் கோயிலுக்கு பொருந்தாது. ஏன் ராமர் கோயில் பொருந்தாது என்றால், ராமர் கோயில் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருக்கிற வழக்கை நாடாளுமன்றத்தால் தடுக்க முடியாது. இனிமேல் வரக்கூடிய வழக்குகளுக்கு இந்த சட்டம் பொருந்தும். பொருந்தும்னா நீங்க பொருந்தும் என்று வைத்துக் கொள்கள். RSS பொறுத்தவரை பொருந்தாது. காசியை விட்டு கொடுங்க, மதுராவை மீட்போம், சம்பலை மீட்போம், ஒரு வழக்கு போடுகிறார்கள். என்ன வழக்குன்னா, நாங்கள் உள்ளே போய் பார்க்கணும், இங்கே ஒரு லிங்கம் இருக்கு. அவர்கள் சொல்கிறார் அது லிங்கம் இல்லை, நாங்கள் கோயிலில் தொழுகை போகும்போது நாங்கள் கை கால் கழுவுற இடம். இல்லை இல்லை, நாங்கள் போய் பார்க்கணும். ஒரு ஒரு நீதிமன்றம் அதுக்கு அனுமதிக்கிறார்கள். ஒரு அட்வொகேட் கமிஷனர் போட்டு போய் பார்த்துட்டு வா. இப்படி தொடர்ச்சியான வழக்குகள். இந்த வழக்குகளை எல்லாம் தடுக்க வேண்டும். புதிதாக வந்திருக்கக்கூடிய சட்டம் இதையெல்லாம் தடுக்கிறது என்று சொன்னால், இதே நீதிபதி சந்திரசூட் அவர்கள் அதற்கு தடை செய்ய மறுத்துவிட்டார்.
சட்டத்தில் தடை இருக்கிறது, நீதிமன்றம் விசாரிக்கக்கூடாது என்று இருக்கிறது. அப்படி என்றால் எல்லாவற்றையும் மறுபடியும் பிரச்சனையாக்கும். இப்போது உச்ச நீதிமன்றம் தடை செய்திருக்கிறார். சஞ்சீவ் கண்ணா என்ற தலைமை நீதிபதி இந்த வழக்கை யாரும் விசாரிக்கக்கூடாது என்று சொல்கிறார். இது உண்மை என்றால் திருப்பரங்குன்றத்தில் இந்த தூணில் தான் தீ ஏற்றணும், எந்த சட்டம்? இந்த சட்டம் உங்களுக்கு பொருந்தாதா? இந்த சட்டம் இந்த நீதி சுவாமிநாதனுக்கு பொருந்தாதா? அவருக்கு எந்த சட்டமும் பொருந்தாது. Is a law to himself. அவரே அவர் அவர் தான் சட்டம் முடிப்பார். இன்னும் கேட்டால் என்ன என்ன சில பேர் கேட்டாங்க, நீங்கள் இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதணும். நான் கட்டுரை எழுதுகிறேன், நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் கட்டுரை எழுதி பத்திரிகையில் போட்டுக்கிறேன். நான் அந்த முகநூலிலே போட்டேன், இந்த சுவாமிநாதன் வேதத்தை நம்புகிறார். அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, வேதம் படித்ததனால் ஒரு கொலைகாரனை விடுதலை பண்ணான். பண்ணிக்கிட்டோம். அந்த வேதத்துடைய பகுதியாக உபனிஷத் ஒன்று இருக்கிறது. பல உபனிஷத்துகள் இருக்கின்றன, கிளை கிளை அறநூல்கள். அதில் ஒரு உபனிஷத்தில் என்ன போட்டிருக்கானா, அசத்தோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமயன்னு போட்டிருக்கு. அசத்தோமா சத்கமய என்ன என்ன அர்த்தம்னா, எங்களை இந்த நிச்சயமற்ற நிலையிலிருந்து நிச்சயத்துக்கு கூட்டு செல்லுங்கள். தமசோமா சத் ஜோதிர்கமய என்றால் எங்களை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கூட்டு போங்கள்னு சொல்லி, எங்களை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு. இப்போ சுவாமிநாதனுக்கு தேவை இந்த உபனிஷத் தான். உங்களை இருட்டிலிருந்து வெளிச்சம் காட்ட வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு சந்திரசூடு மட்டுமல்ல, சந்திரசூடோட வழித்தோன்றல்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அவர் மேலே இருந்தாருன்னா அவங்களாம் கீழே இருக்காங்க. இதே சந்திரசூட் தன்னை கடவுள்தான் காட்டினார் வழி என்று சொன்னார். நான் அவருக்கு ஒரு லெட்டர் எழுதினேன். நீங்கள் விசாரித்த வழக்கில் பலராமரே ஒரு பார்ட்டி, பலராம விரஜ்மான் அப்படி என்று சொன்னால் பலராமன் என்ற விக்கிரகம்தான் அந்த வழக்கை போட்டது. நான் அவரிடம் கேட்டேன், உங்களுக்கு எந்த கடவுள் வழிகாட்டினார்? வழக்கு போட்ட சாமியா, வழக்கு போடாத சாமியான்னு? இல்லை, காட் is a party. கடவுளே அந்த அந்த வழக்கில் ஒரு கட்சி. இவர் சொல்கிறார் கடவுள் தான் வழிகாட்டினால், எந்த கடவுள் உங்களை வழிகாட்டினார் நான் கேட்கிறேன். நான் கூட மதுரையில் ஒரு தீர்ப்பு சொன்னேன், ஒரு தேவர் நினைவு சின்னம் பற்றி. அந்த தீர்ப்பு இந்து பத்திரிகையில் வந்தோடனே ஒரு நாள் காலையில் வாக்கிங் போகும்போது ஒரு ஜட்ஜு வந்தார். பிரதர், நாங்கள் எல்லாரும் பிரதர் சிஸ்டர்ஸ் தான். பிரதர், அந்த தீர்ப்பு படித்தேன், ரொம்ப சூப்பர் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னார். சார் நல்லது சார். உடனே கை கொடுத்தாரு. அப்புறம் சொன்னார், அதை நீங்கள் எழுதவில்லை, அவன் சொல்கிறான், நீங்கள் எழுதுகிறீர்கள்னு சொன்னார்.
அது வரைக்கும் என்னுடைய பகுத்தறிவு சும்மா இருந்தது. நான் அவரை கேட்டேன், சார் இந்த தீர்ப்பை ரத்து பண்ணுறாங்க பெஞ்சில், அதை யார் எழுதுவா, அதை யார் சொன்னான்? அதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் எப்பயுமே வில்லங்கந்தான், உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட்டுன்னு போயிட்டார். ஆறு வருடம் கழித்து என்னுடைய தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டது. நான் அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். இதை யார் சார் எழுதுனான்னு கேட்டேன். ஏன் சொல்கிறேன் என்றால், இப்பொழுது நீதிபதிகள் தாங்க எழுதுகிற எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் டிவைன் ஆர்டைன், அவர் சொல்கிறாரு இவ நாங்கள் எழுதுகிறோம் அப்படியெல்லாம் சொல்ல, மக்களை ஏமாத்துறது. நாங்கள் படித்த கல்வி, நாங்கள் படித்த சட்ட ஞானம், அதை வைத்து எழுதுகிறோம். அது அன்றைய வரைக்கும் சரி. மேல் நீதிமன்றம் தவறு என்றால் தவறுதான். இது ஒரு human mind, it's an action of human mind, மற்றபடி கிடையாது. அதைத்தான் நம்முடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் காட் ஷோட் த வே. இப்போ எல்லா ஜட்ஜும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, God show the way, God show the way. எப்படி வரும்? இப்போ உதாரணமாக குடியரசு சட்ட திருத்தம், அதை எதிர்த்து பெரிய போராட்டம் நடக்கும். நம்ம மேலப்பாளையத்தில் பெண்கள் போராடினார்கள். கல்கட்டாவில் ஷாகித் ஷாகித் மைதான்கிற இடத்துல பெரிய அளவு போராட்டம். டெல்லியில் ஷாகித் பாக்ங்கிற இடத்துல பெரிய போராட்டம். பெண்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே போராடுகிறார்கள். அங்கேருந்து வட வட டெல்லியிலும் வரக்கூடிய வாகனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒருத்தர் கேஸ் போட்டார், இந்த மாதிரி எவ்வளோ நாள் ரோட்டில் உட்காந்துருப்பாங்க, சீக்கிரம் அவர் அவங்களை துரத்துங்க, ஒருவருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போராட உரிமை கிடையாது. ஒரு வழக்கு. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் நான்கு வழக்கறிஞர்களை அனுப்பினார்கள். நான்கு வழக்கறிஞரும் போய் அவங்களை கேளுங்க, எவ்வளோ நாள் நீங்கள் போராடுவீங்கன்னு. இவங்க நாலு பேரும் போனாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ராமனும் அதில் எத்தார், அப்போ இருந்தார். நாலு வழக்கறிஞர் போய் இந்த பெண்களை கேட்குறாங்க, ஏம்மா நாங்கள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்லேன்னு வரோம், ஜட்ஜி கேட்க சொன்னார், எவ்வளோ நாள் போராடுவீங்கன்னு. அவங்க சொன்னாங்க, எங்கள் பிரச்சனை தீர்ந்தோன்னா நாங்கள் போயிடுவோம். நாங்கள் எவ்வளோ நாள் போராடணும், எங்கள் பிரச்சனை தீர்ந்தால் நாங்கள் போயிடுவோம்னு சொன்னோன்னே அவங்க திரும்பி போய் சொன்னாங்க. இப்போது ஷாகித் பாக்கில் போராடலாமா கூடலாமா தீர்ப்பு எழுத வேண்டும். அப்போது சஞ்சய் கிஷன் கால் என்ற தலைமை நீதிபதிக்கு அடுத்த சீனியர் நீதிபதி அவர் தீர்ப்பில் எழுதுகிறார், இவர்கள் போராடலாமா கூடாதான். என்ன எழுதுறாருன்னா, we were very much desperate how to write the order. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த தீர்ப்பு எழுதுறதுக்கு. God showed the way, கடவுள் வழிகாட்டினார். எப்படி? கோவிட் என்ற பாண்டமிக் தொற்று நோய் வந்தது, மக்கள் கலைந்து விட்டார்கள், அதனால் நாங்கள் தீர்ப்பு எழுத வேண்டாம். கோவிட் தொற்று நோய் வந்ததினால் கூட்டம் கலைந்து விட்டது. கோவிட் தொற்று நோய் யார் அமிச்சா? கடவுள் அமிச்சாரு. காட் ஷோட் த வே எழுதியிருக்காரு. தீர்ப்பை படிச்சு பாருங்க. கடவுள் எங்களுக்கு வழிகாட்டினார். தனஞ்சய் சந்திரசூட் சொல்றாரு, கடவுள் வழிகாட்டினார், நாங்கள் வந்து மசூதியை பிச்சு கொடுத்து ராமர் கோயில் கட்டிட்டோம். ஷாஹீன் பாக் பெண்களை எங்கே அனுப்ப கடவுள் வழிகாட்டினார், அவங்களே போயிட்டாங்க, தொற்று நோய் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, தீர்ப்பே எழு. இப்போ எல்லாருக்கும் கடவுள் தொற்று நோய் அமிச்சா தீர்ப்பே எழுத வேண்டாம். ஆறு கோடி வழக்குகள் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறது, நீங்கள் தீர்ப்பே எழுத வேண்டாம், நாலு தொற்று நோய் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். நான் வந்து நீங்கள் மீட்டிங் ஆரம்பித்தது ரெண்டு மணி நேரம் லேட்டு, இப்போ எனக்கு கொடுத்தது நாற்பது நிமிஷம். நான் அதிகமாக பேசல, ஒரே ஒரு பருத்தை சொல்கிறேன். இந்த இந்த இதே இதே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கொடுத்த தனஞ்சய் சந்திரசூட் பின்னாடி பேட்டி கொடுக்குறார். ஒரு ஒரு சீனிவாஸ் ஜெயின்கிறவருக்கு ஒரு யூடியூப்பில் பேட்டி கொடுக்குறார், நீங்கள் படித்து பாருங்கள். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எக்ரேஷியஸ் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அடாவடித்தனமான செயல் எது என்றால், ஐநூறு வருடமாக மசூதி அந்த இடத்தில் இருந்தது அடாவடித்தனமான செயல். இடித்தது அடாவடி செயல் முன்னாடி சொன்னவர், தீர்ப்பில் இருக்கு, it's an egregious act, இடித்தது அடாவடி செயல் என்று இருக்கிறது. இப்பொழுது அவர் பேட்டியிலே சொல்கிறார், ஐநூறு வருடமாக அங்கே மசூதி இருந்தது அடாவடித்தனமான செயல். ஒரு நீதிபதி ஒரே வார்த்தையை ரெண்டு விதத்தில் பயன்படுத்தும் என்று சொல்லும்பொழுது நாம் நீதித்துறை பார்த்து பயப்பட வேண்டியிருக்கும். நாம் இந்த சட்டம் யாரால் நம்மளை பாதுகாக்கப் போகிறார்கள் என்று சொன்னால், இந்த சட்டத்தை பாதுகாப்பவர்கள் பாதுகாக்க தவறிவிட்டார்கள். நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் சொத்தை கொடுக்க முடியும் என்று சொன்னால் எதுவுமே நிச்சயம் இல்லை. திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை பிரச்சனை வரும் தெரியாது. வாரணாசி, அடுத்தது மதுரா, அடுத்தது சம்பல், அப்புறம் திருப்ப கூட திண்டுக்கல்ல வைக்கிறான். என்னைக்கு வந்து வாடு ராமான்னு சொன்னோன்னே எல்லா குரங்கும் தீப்பந்தத்துச்சு மேலே எல்லா மலையிலையும் ஏற ஆரம்பிச்சாச்சு. இது போன்ற ஒரு சூழ்நிலையை தடுக்க வேண்டும் என்றால் இந்த தினத்தில், இதே அண்ணல் அம்பேத்கர் நினை மறைந்த அதே தினத்தில், எந்த தினத்தில் அவர்கள் மசூதியை இடித்தார்களோ அதே தினத்தில் நாம் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம், இந்த அரசியல் சட்டத்தை நாங்கள் எந்த விதத்திலும் விடமாட்டோம். மத சார்பை என்பது இந்த அரசியல் சட்டத்துடைய ஒரு பகுதி, அதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இதை ஒரே ஒரு விதம் சொல்கிறேன். இந்த அரசியல் சட்டம் எழுத ஆரம்பித்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் வருடம் இந்த அரசமைப்பு சட்டசபையில் முன்னூற்றி தொண்ணூத்தஞ்சு உறுப்பினர்கள் இருந்தார்கள். காங்கிரஸில் இருநூத்தி தொண்ணூத்தோரு பேர், தொண்ணூற்றி மூணு முஸ்லீம் லீக் உறுப்பினர்கள், எண்பத்தி மூணு சமஸ்தானத்தை சேர்ந்தவர்கள் இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பாகிஸ்தான் பிரிந்த பிறகு முஸ்லீம் உறுப்பினர்கள் போய்விட்டார்கள். அந்த சபை இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட சபை, இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு பேரில் இருநூத்தி தொண்ணூறு பேர் இந்துக்கள் தான். மெஜாரிட்டி மக்கள் இந்துக்களாக இருந்தாலும் இந்த நாடு மத சார்பையை தான் நடக்கும் என்று அவர்கள் எழுதினார்கள். அதைத்தான் நாம் என்றைக்கும் நினைவு கூற வேண்டும். எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்த அரசமைப்பு சட்டம் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானில் இராணுவ ஆட்சி, பக்கத்தில் இருக்கிற வங்கதேசத்தில் இராணுவ ஆட்சி, நேபாளம் ஸ்திரமற்ற தன்மை, இந்த ஸ்ரீலங்கால ஒற்றை மொழி, ஒரே தலைமை, எல்லாம் மாறியாச்சு. ஆனால் நமது நாடு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் நாம் இன்றைக்கும் இந்த அரசமைப்பு சட்டத்தின்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நம்பினால் இதோடைய முக்கியமான பிரச்சனை இதோடைய பன்முகத்தன்மை. It's a diversity. நாம் சொல்வோம் பன்மையில் ஒற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை என்றெல்லாம் சொல்கிறோமே, அதோடைய அடிநாதம் இதுதான். இந்த மக்கள் அனைவரும் வேறுபாடு இல்லாமல் தாங்கள் விரும்பக்கூடிய மதத்தை, தாங்கள் விரும்பக்கூடிய நம்பிக்கையை அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த இருபத்தைந்தாவது பிரிவை இந்த அரசியல் சட்டத்தில் எழுதிய அண்ணல் அம்பேத்கருக்கு நாம் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடுகிறேன். வணக்கம்.
நண்பர்களே, வரலாற்றில் ஒரே மாதிரி விஷயங்கள் தற்செயலாகவும் திட்டமிட்டும் நடந்தது உண்டு. இந்த டிசம்பர் ஆறு பொறுத்தவரை நமக்கு பாபா சாஹிப் அம்பேத்கருடைய நினைவு தினம் மட்டுமல்ல, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தில் பதிமூணாவது சட்ட திருத்தத்தின்படி அடிமை முறை ஒழிக்கப்பட்ட நாளும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரிட்டனிடமிருந்து ஐரிஷ் குடியரசு பெற்ற நாளும் இது எதேச்சையாக நடந்தது. திட்டமிட்டு டிசம்பர் ஆறு என்பதை பாபா சாஹிப் அம்பேத்கருடனும் அதோட இந்த சிறப்புரையான சிறப்புரையாற்றிய நம்முடைய நீதி அரசர் சந்துரு அவர்களுக்கு வரவேற்பு குழுவினுடைய துணைத் தலைவர் தோழர் எஸ் சந்திர செல்வராஜ் அவர்களையும், தஞ்சை மாநகர குழுவினுடைய தோழர் ஆர் வெங்கடசாமி அவர்களையும் நினைவு பரிசினை வழங்கிடுமாறு உங்கள் அனைவரும் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். நண்பரே.
தோழர்கள் எங்க வெளியே போறீங்க? இடைவேளை எதுவுமே அறிவிக்கல.